ராஃபிதாக்களை பற்றி ஒரு குறிப்பு போடுறாரு. ராஃபிதாக்கள்னா nabitholarகளை காஃபிர் என்று சொல்லி இருக்கக்கூடிய shia க்கள், இவர்கள் காஃபிர்களா அப்படின்ற செய்தி ஏன்னா நபித்தோழர்களோட செய்தி வராது. நான் இதில் என்ன சொல்றாருன்னு சொன்னால், ராஃபிதாக்களுடைய கொள்கையில் யாரெல்லாம் இருக்கிறார்கள், ஈரான் உள்ள அதிகமானவர்கள் ராஃபிதா கொள்கையுடையவர்கள், அவர்கள் காபிர்கள் தான் அப்படின்றார் அப்துல் அசீஸ் ராஜி. அதுக்கு சொல்ற காரணம் என்னன்னா, தக்ஃபீரு சஹாபா வ தஃசீகுஹும், சஹாபாக்களை kaafir என்று சொல்லுதல், இரண்டாவது அவர்களை பாவம் செய்தவர்கள் பாவிகள் என்று விமர்சித்தல். அல்லாஹு தாலா அவர்கள் எல்லோருக்கும் நலவை தருவதாக வாக்களித்திருந்தும் இவங்க என்ன செய்யறாங்க சொல்றாங்க. அப்ப இடத்துல என்னது அது வந்து குர்ஆனை இன்காருல் குர்ஆன், குர்ஆனை நிராகரி, குர்ஆனுடைய வசனங்களை நிராகரிப்பதற்கு சமம். இரண்டாவது அக்கீதத்து தஹ்ரீஃபில் குர்ஆன், குர்ஆன் கூட்டி குறைக்கப்பட்டிருக்குது என்ன நம்பிக்கை அவங்கள்ட்ட இருக்குது, கூட்டி குறைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்குள்ள குர்ஆன் வந்து மூணில் ஒன்றுன்றாங்க. அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தில் இருக்கிற குர்ஆன் மூன்றில் ஒன்று என்றாங்க. அப்படின்னா மூன்றில் ரெண்டு காரணம் காணாம போயிட்டு முஸ்தபா ஃபாத்திமா அது இதெல்லாம் காணாம நம்பிக்கை தான். ஆனால் ஈரானுக்கு போனீங்கன்னா அவங்கள்ட்ட குர்ஆன் என்ன, இதே குர்ஆன் தான், வேற குர்ஆனெல்லாம் என்னது இல்லை. அப்படி சொல்லி வச்சுக்கிறாங்கன்னா வேற குர்ஆனெல்லாம் இருக்கு. அப்புறம் திடீர்னு அங்கே போய் பார்ப்பானா, இல்லை குர்ஆனை பொய் தான் சொல்லிக்கிறாங்க. அங்கே போய் பார்த்த உடனே இதே குர்ஆன் தான் இருந்துச்சுன்னா என்ன நினைப்பாங்க, பொய் தானே சொல்லிக்கிறாங்க இப்போ அப்படி என்ன அர்த்தம்? அப்படி இல்லை, அவங்களோட நம்பிக்கையில் என்ன இருக்குது, இந்த குர்ஆன் நம்பிக்கை தான் முக்கியம். இங்கே இந்த குர்ஆன் குறைக்கப்பட்டது, எடிட் பண்ணப்பட்டது, கூட்டி குறைக்கப்பட்டதுன்னா அந்த நம்பிக்கையே போதும். இது குஃப்ருக்கான காரணம். மூன்றாவது ஆலுல் பைத், அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினருடைய பேரைகளை கொண்டு துவா கேட்கிறது, அவர்கள்ட்ட துவா கேட்கிற நம்பிக்கை அவங்கள்ட்ட என்ன செய்து உண்டு. அடுத்ததாக இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் மூணும் இருந்துன்னு சொன்னா, அதே போல அவங்களுடைய ஐம்மா ஐம்மா அதா இஸ்னை அஷரியா பன்னிரெண்டு இமாம்கள் இருக்கிறாங்களே, இந்த அந்த பன்னிரெண்டு இமாம்களும் இப்போ உலகத்தில் வாழ்ந்து கண்டிக்கிறாங்க, அவங்க சுற்றி கண்டிக்கிறாங்க, எல்லா விஷயங்களையும் பார்க்குறாங்க. இந்த நம்பிக்கை அவங்கள்ட்ட என்ன செய்து இருக்கு. இப்போ இதெல்லாம் என்ன குஃப்ரில் கொண்டு போய் விடும். அடுத்தது இதுல ஜெய்தியாக்கள் இருக்கிறாங்களே, வேற வேற குரூப்புகள் இருக்கிறாங்க. உதாரணமா நான் பாருங்க, shia க்கள்ல இதெல்லாம் ராஃபிதாக்கள், ஈரான்ல அதிகமாக உள்ள shia க்களை சொல்றேன். முஹத்தி ஆண்டு ஒரு குரூப் இருக்குது. அதாவது அவங்க என்னன்னு சொன்னால், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து வகை, அலி ரலியல்லாஹு வகை கொடுக்க வந்தாங்களா, அதே மாதிரி ரசூல் அங்கே அங்கே போய் கொடுத்துட்டாங்களா, மிஸ் ஆயிட்டு அது சரி ஓகேன்னு அப்படியே வகை என்னது அல்லாஹு தஆலா இது வந்து அதெல்லாம் கூட பரவாயில்லைன்னு சொல்லலாம். மிஸ் ஆகினத்தை அல்லாஹு தஆலா ஜிப்ரீலை கண்டிச்சு வேற மாதிரி ஏதாவது நடவடிக்கை எடுக்காம சரி இப்போ நடந்து போச்சுன்னு சொல்லி கண்டினியூ பண்ண விட்ட மாதிரி என்னது ஒரு அக்கைதாவுடைய யார்கிட்ட இருக்குது, இந்த முஹத்தியாண்ட குரூப்ட இருக்குது. அதாவது பிழைப்படுத்துபவர்கள் என்ற அந்த குரூப்ட இருக்குது. அப்போ வசல இதான் அவர்கள் kaafir கண்டத்தில் எங்களுக்கு சந்தேகம் இல்லை. இப்படி ஒரு சின்ன குழுவினர் இருக்கிறாங்க, எல்லாரும் இல்லை. இரண்டாவது என்னன்னா nusairiya. nusairiya யாரு?
இந்த இல்லை சிரியாவில் உள்ளவர், சரியா? அது அப்பா பஷார். இந்த அந்த கொள்கை நுசைரியாக்களை பொறுத்த வரைக்கும் ஆக மோசமா இந்த ஷியாக்கள் இருக்கிறாங்களே, ஈரான் ஷியாக்கள், அவர்களே அவங்கள காஃபிர் பண்ணுவாங்க. யார அப்ப பாத்துக்கங்க, இவர்களே அவர்களை காஃபிர் பண்ணுவாங்க. என்ன காரணம்னு சொன்னால் அல்லாஹு தாலா அலியிட வடிவத்துக்கு வந்தான்னு சொல்லிடுவாங்க. அல்லாஹு தாலா ஹல்லஃபி அலி, அலி ரதி அல்லாஹ் ஹுலூல், அதாவது அலி ரதி அல்லாஹ் அவர்களுக்குள் அல்லாஹ் என்ன செஞ்சான் வந்தான் அப்படின்றது. இவர்கள் என்னது காஃபிர்ன்றதுல சந்தேகம் இல்லை. அடுத்தது ஜெய்தியா. ஜெய்தியா என்ன அப்படி என்று சொன்னால் அலி ரதி அல்லாஹன் அவர்களை சிறப்புப்படுத்துவார்கள் உஸ்மான் ரதி அல்லாஹன் அவர்களை விட. அபூபக்கர் உமர் இவங்களுக்கு ரதி அல்லாஹு அன்ஹும் என்று அவங்க என்ன செய்வாங்க சொல்லுவார்கள். ஆனா இந்த விஷயத்துல என்னது அவர்கள் கொஞ்சம் முரண்படுவார்கள். இந்த இந்த அதாவது அந்த உஸ்மான் ரதி அலி ரலியல்லாஹு விஷயத்தில் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை பிற்படுத்தி அலி ரலியல்லாஹு உட்படுத்துவார்கள். இன்னும் சில இமாமியத்தினர் ஒரு சில சில நம்பிக்கைகள் அவர்கள் என்ன செய்வார்கள், அதாவது இமாமத்து விஷயங்கள்ல ஒரு சில நம்பிக்கைகளை முரண்படுவார்கள். மற்றபடி இந்த மாதிரி குர்ஆன் மாற்றப்பட்டது அந்த மாதிரி நம்பிக்கைகள் அவர்கள்ட்ட என்ன இல்லை. இவர்கள் காஃபிர்கள் அல்ல, வழிகேடர்கள். இவர்கள் காஃபிர்கள் அல்ல, வழிகேடர். அப்ப ஜெய்தியாக்கள் தான் யமன்ல அதிகம், யமன்ல உள்ள இது அதிகம். ஹூசி யார் என்று சொன்னா உள்ள ஜெய்தியாக்களை ஈரான் shia லெவலுக்கு மாத்துறது. ஹூதி ஹூதி என்றாங்களே, அது ஒரு இடம், ஒரு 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 இடத்தை வச்சு தான் அந்த ஹூதாண்ட பேர் வந்துச்சு. அதனால தான் ஹூசின்னு சொல்றது. அங்க யமன்ல உள்ள ஒரு இடம். அந்த இடத்துல இந்த செய்திக்கு சார்பாக ஆரம்பிக்கப்பட்ட பிரச்சாரத்தை இந்த ஈரானுடைய தாக்க சிந்தனைகள் மூலம் தலையெல்லாம் கழுவப்பட்டு அவங்க இப்ப அந்த என்னது எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு என்ன செஞ்சிட்டாங்க, இந்த ராஃபிதாக்களுடைய சிந்தனையை பிரச்சாரம் செய்ய அதை உருவாக்க வந்தவர்கள் தான் ஹூதிகள். அதனால தான் பின்னணியில் இவங்க இருக்கிறாங்கன்னு உறுதியாக என்ன செய்ய முடியும், நம்ப முடியும். ஆனால் யமன்ல உள்ள ஷியாக்களை பொறுத்தவரைக்கும் ஜெய்திக்கள் தான் அவர்கள், ஜெய்திக்கள். அவர்கள இந்த அளவுக்கான பிரச்சனைகள் என்னது இல்லை என்ற பகுதியை அவர் சொல்றார். அடுத்ததாக வஸ்ஸம்உ வத்தாஅத்து லி உலில் அம்ரி மாதாமு யுஸல்லூன். வஸ்ஸம்உ வத்தாஅத்து லி உலில் அம்ரி மாதாமு யுஸல்லூன். அவர்கள் தொழும் காலமெல்லாம், ஆட்சியாளர்கள் தொழுகை நிலைநாட்டும் காலமெல்லாம் அவர்களுக்கு கட்டுப்பட வேண்டும், செவிமடுக்க வேண்டும், செவிமடுக்க வேண்டும், கட்டுப்பட வேண்டும் என்பது அஹ்லு சுன்னாவுடைய அகீதாவில் உள்ள ஒன்று என்றாங்க. யாரையா ஒச்சோன்னு தாரீங்களா? அப்படி டைமை பார்த்துக்கிறேன். இதுல என்னன்னு சொன்னால் யா அய்யுஹல்ல, ஏன்னா அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல என்ன சொன்னானா, யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். அத்தியுல்லாஹ், அல்லாஹ்வுக்கு வழிபடுங்கள், தூதருக்கு வழிபடுங்கள், உங்களில் அதிகாரம் உடையவர்களுக்கு என்ன செய்யுங்க, வழிபடுங்கள் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இந்த வசனத்துல அல்லாஹ் தஆலா அதிகார அம்ரு, கட்டளையுடையவர்களுக்கு வழிபடுங்கள் என்றான். இதுல வந்து இந்த வசனம் முதலாவது நான் இந்த இந்த அக்கீதாவுடைய பகுதிக்குள்ள வருவதற்கு முன்னால இதை வந்து பள்ளிக்கு தலைவராக வாரவர் யூஸ் பண்றாரு, ஸ்கூலுக்கு பிரின்சிபலாக வாரவர் யூஸ் பண்றாரு, அதே போல என்ன ஜமாத்துக்கு தலைவராக வாரவர் யூஸ் பண்றாரு, ஊருக்கு நிர்வாகத்துக்கு வாரவங்க யூஸ் பண்றாரு. இதுக்கு அந்த வசனத்துக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. இதுக்கு அந்த வசனங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
அங்கெல்லாம் தஆவுன், நம்ம வந்து கட்டுப்பட்டு போனா தான் ஒழுங்கா என்ன செய்யலாம், ஒரு நிர்வாகத்தை கொண்டு போகலாம், முறையா நடத்தலாம், ஒரு நேர்மையான ஒரு விஷயத்தை சாதிக்கலாம். ஊர்ல வந்து என்ன செய்யணும், ஒரு தலைவர் ஒன்று இருந்தால் அந்த தலைவர் வழி நடத்தினா தான் எங்கேயும் என்ன செய்யும் ஒரு இடம் உருப்படி. இது சொல்றது ஓகே. ஒத்த கொஞ்சம் உதவியாக என்ன செய்யுங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாயிருங்க, எல்லாரும் தலைவராக போனால் ஒன்றும் என்ன செய்யாது நடக்க, இது ஓகே. அதை விட்டுட்டு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் உலில் அம்ரி மின்கும், உங்களில் அதிகாரம் உடையவருக்கு வழிபடுங்கள் அல்லாஹ் தாலா சொல்றான். இந்த அதிகாரம் உடையவருக்கு இவர் வழிபட வேண்டிய அவசியம் இல்லை, இவர் அதிகாரம் உடையவருக்கு இவர் வழிபட வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி இந்த வசனம் அதுக்கு வரும்? இது வந்து ஆட்சிக்கு மட்டும் உரிய வசனம். இது வந்து ஆட்சிக்கு பள்ளி நிர்வாகத்துக்கு வந்த உடனே உடனே இந்த பயானம் என்ன செஞ்சிடுறது, இந்த வாத்தி உல்லாஹ் வாத்தி ரசூல ஒலில் அம்ரி மின்கும் என்ற வசனத்தை என்ன செய்ய ஆரம்பிச்சிருது. இதுக்கும் பள்ளி நிர்வாக விஷயங்கள் அது மட்டுமல்ல, அல்லாஹ்வுக்கு தூதருக்கு அமீருக்கு வழிபட்டவன் ரசூலாங்களுக்கு வழிபட்டான், ரசூலாங்களுக்கு வழிபட்டவன் அல்லாஹ்வுக்கு வழிபட்டான், அமீருக்கு மாறு செஞ்சவன் ரசூலாங்களுக்கு மாறு செஞ்சான், ரசூலாங்களுக்கு மாறு செஞ்சவன் அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்சான். இது யாருக்குரியதல்ல? பள்ளி நிர்வாக தலைவர்களுக்கோ ஸ்கூல் நிர்வாகிகளுக்கோ அல்லது ஜமாத்து நிர்வாகிகளுக்கோ உரியதல்ல. இது வந்து இஸ்லாமிய ஆட்சியாளருக்கும் அதுக்கு கீழே உள்ள கவர்னர்களுக்கும் உரியது. அங்க கட்டுப்பாடு இதெல்லாம் இருக்கணும். அது அது கட்டுப்பாடு இங்க நான் உடச்சு சொல்லல, ஒவ்வொரு விஷயத்திலும் கட்டுப்பாடு, தலைவருக்கு கட்டுப்பாடுன்றது ஒன்று இருக்குது. இந்த கட்டுப்பாடு என்னது, அவரை விட்டு கொஞ்சம் முரம்பட்டா நீ வந்து அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்சுட்டா நரகம் அதல்ல. அங்க வந்து ஒரு ஒற்றுமை சீர்குலைக்கிறன்ற ஒரு வேறொரு தவறுக்கு என்ன செய்யலாம், அவருக்கு ஏற்படலாம். இதை அதோடு என்ன செய்யக்கூடாது, என்றைக்கும் ஆட்சியாளருக்குரிய சப்ஜெக்ட் எல்லாம் கொண்டு அங்க ஜாயின் பண்ணக்கூடாது. ஜாயின் பண்ணக்கூடாது நம்ம எப்படி வழங்கிக்கணும்? உங்களுக்கு தெரியும், ஒரு குரூப் உருவாயிடுச்சு, ஜமாத்துல் முஸ்லிமீன் சொல்லி இலங்கையில் ஏத்தாலை பக்கத்தில் ஜமாத்துல் முஸ்லிமீன் என்ற ஒரு குழு உருவாயிடுச்சு. அவங்க இதே ஹதீஸ் தான் எல்லாத்தையும் தூக்கி வச்சாங்க. வச்சு அத்தி உல்லாஹ் அத்தி ரசூல வவுலில் அம்ரி மின்கும், எங்களுக்கு கட்டுப்படணும்ட்டாங்க. உடனே நம்ம என்ன சொன்னோம், இது உங்களுக்கு உரியது இல்லைன்றோம். இப்போ இவ்வளோ நேரம் எல்லாருக்குரியதான் சொல்லிக்கிட்டு இருந்தோம். அவங்க யூஸ் பண்ணோன்னே எங்களுக்கு அந்த வீரியம் விளங்குதா இல்லையா? அவங்க எந்த அளவுக்கு சொல்லிட்டாங்கன்னு சொன்னா, இப்போ ஒரு லைட் ஒன்று இருக்குது, ஒரு அமீர் வந்து கலட்டணும்னு சொல்றாரு, இவர் கலட்டலைன்னா நீ இஸ்லாத்துட்டு வெளியே போயிட்டார். ஏன்னா அமீருக்கு கட்டுப்படணும், விளங்கிட்டா அமீருக்கு கட்டுப்படணும். அந்த அளவுக்கு டைட்டா என்ன செஞ்சாங்க, அந்த அந்த அவருடைய அக்கைதா என்ன செஞ்சது போனதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே தவறான இடத்துக்கு இதை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ இது எதுக்குன்னா இஸ்லாமிய ஆட்சி என்றதை கருதுறதுக்காக வந்த ஒரு விஷயம். இதுல என்ன சொல்றாங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அஸ்ஸம்உ வத்தா, இதெல்லாம் ஷரஹ்ல வருதா, விளக்கத்துல உள்ளது. அதாவது அஸ்ஸம்உ வத்தாஅத்து அலல் மர்இல் முஸ்லிமி ஃபீமா ஹப்ப வ கரிஹ மா லம் யுமர் பிமஅசியத்தின் ஃபஇதா உமிர பிமஅசிய ஃபலா சம்அ வலா தாஅ. கட்டு செவிமடுக்க வேண்டும், கட்டுப்பட வேண்டும், வெறுத்தாலும் விரும்பினாலும், வெறுத்தாலும் விரும்பினாலும் செவிமடுக்க வேண்டும், கட்டுப்பட வேண்டும். வெறுத்தாலும் விரும்பினாலும் என்றதுக்கு விளக்கத்தை பின்னால் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. பாவம் ஒன்றை அவர் ஏவாத வரைக்கும், பாவம் ஒன்றை அப்படின்னா வெறுத்தாலும் விரும்பினாலும் என்ன, பாவத்துக்கு உள்ளேயும் பாவம் இல்லாமலும் விருப்பு வெறுப்பு இருக்குது. அவர் ஒரு கட்டளை போடுவார், அந்த கட்டளை வந்து இவருக்கு விருப்பம் இல்லாத ஒரு கட்டளையாக இருக்கும். ஆனாலும் என்ன செய்யணும், கட்டுப்படணும். அது குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் முரணான ஒரு பாவம் என்று தெரியாத வரைக்கும் என்ன செய்யணும், கட்டுப்பட வேண்டும். ஃபஇதா உமிர பிமாசியா, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பாவம் செய்யுமாறு, சாராயம் குடிங்க, சினிமா ஹாலுக்கு போங்க, தொழாதீங்க, விபச்சாரம் ஈடுபடுங்க, இசை நிகழ்ச்சி நடத்துங்க, இப்படி ஒரு கட்டளை வருது. வந்தா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க ஃபலா சம்அ வலா தாஅ, செவிமடுத்தலும் இல்லை, கட்டுப்படுதலும் இல்லை. அப்ப ஏனடா பாவத்துல கட்டுப்படுதல்ன்றது இல்லை அப்படி என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது சஹீஹுல் புகாரியில ஏழாயிரத்தி நூத்தி நாற்பத்தி நாலாவது இலக்கம். அடுத்து ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னு சொன்னால் முஸ்லிம்ல ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழாவது இலக்கத்துல தஸ்மஅ வ துதிஉ லில் அமீரி வ இன் துரிப ظஹ்ருக் வ உகித மாலுக் ஃபஸ்மஅ வ அத்தி. உன் முதுகு அடிக்கப்பட்டு உடைக்கப்பட்டாலும் சரி, உன் சொத்து எடுக்கப்பட்டாலும் சரி, நீங்கள் கட்டுப்படுங்கள், செவிமடுங்கள், கட்டுப்படுங்கள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இது அர்த்தம் என்ன? அடிமையா வாழுங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்லல. இதை என்ன செய்வாங்கன்னு சொன்னா எடுத்து பார்த்தீங்கன்னா கருத்து சுதந்திரம் இல்லை. இந்த வார்த்தை எப்படி இருக்கும்? இதை ஒரு யாராவது எடுத்து ஒரு முஸ்லீம் அல்லா சகோதரி இதை பார்த்தாருன்னா அவர் என்ன நினைப்பாரு? ஏன்னா அவங்க பழக்கப்பட்டிருக்கிற, அவங்க வளர்க்கப்பட்டிருக்கிற முறையில் அவங்க என்ன நினைப்பாங்கன்னு சொன்னால் என்ன, அதாவது கருத்து சுதந்திரம் இல்லை, இஸ்லாத்துல என்னது ஒரு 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 அந்த ஜனநாயக முறைமை இல்லை, அப்படித்தான் என்ன செய்வாங்க அவர்கள். நிச்சயமாக அவர்கள் அப்படித்தான் என்ன செய்வாங்க நினைப்பார்கள். இதை இஸ்லாம் என்ன செய்கிறது? தடுக்கிறது. இதை இஸ்லாம் வந்து அப்படி இல்லை. ஆட்சி ஒரு நா ஆட்சியாளரோடு ஏற்படக்கூடிய இந்த முரணால இதை நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, டோட்டல் சமுதாயத்துடைய நலவையும் நம்ம குலைத்து விடக்கூடாது என்றதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த இடத்துல பார்க்குறாங்க. இப்போ இதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இன்னொரு செய்தி வருது என்ன சொன்னால், லா தா லா தாஅத லி மஹ்லூக்கின் ஃபீ மஅசியத்தில்லா, அல்லாஹ்வுக்கு பாவம் செய்யற விஷயத்துல எந்த ஒரு படைப்பினத்துக்கு நம்ம கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றாங்க. இப்போ இவ்வளவு செய்தியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டுப்பட்டு வாழணும் என்பதற்காக சொல்றாங்க. மார்க்கத்துக்கு முரணான ஒன்று நடந்தது என்று சொன்னா ஏவினாங்கண்டா அதுக்கு நம்ம அடிபட்டாலும் கட்டுப்படக்கூடாது, அதுக்கு நம்ம சிறை சென்றாலும் என்ன செய்யக்கூடாது, கட்டுப்படக்கூடாது. ஒருவர் ஒரு காரியத்தை அரசாங்கம் இப்படி செய்து மார்க்கத்துக்கு முரண் எதிர்த்து சிறை போவது வேறு, சிறை போனவர்கள் எல்லாம் கட்டுப்படாதவர்கள் சொல்றது வேறு. இமாம் அஹ்மது பின் ஹம்பல் சிறை போனார், இமாம் இப்னு தைமியா சிறைக்கு போனாரு அப்படின்னு அவங்க கட்டுப்படலை ஆட்சியாளருக்கு ஆட்சியாளருக்கு அவங்க கட்டுப்பட்டாங்க. ஆனால் சொல்ல வேண்டிய ஹக்கு என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க. எது முரண் அதை சொன்னாங்க. ஆனா சிறைக்குள்ள இருந்து இமாம் அஹ்மது பின் ஹம்பல்ட்ட கேட்கப்படுது, என்ன செய்யற, இவங்களுக்கு பின்னால தொழுகிறதா இப்படி நடந்துக்க. அவர் சொன்னார் என்ன, ஜமாத்தை என்ன செய்ய வேண்டாம், குலைக்க வேண்டாம், அவங்களுக்கு பின்னால் என்ன செய்யுங்க, தொழுங்க. ஆனா அவர் எதில் இருக்கிறார், சிறையில் இருக்கிறார். இதுதான் அளவுகோல். நாங்க வந்து சொல்ல வேண்டிய உண்மையை மக்கள்கிட்ட சொல்லிடணும், இது பிழை, இது மார்க்கத்துக்கு முரண், இப்படி நடக்கக்கூடாது. அதே நேரம் ஆட்சிக்கு எதிராக ஆள் கிளர்ச்சி செய்யற வேலையும் என்ன செய்யக்கூடாது, செய்யவும் கூடாது. எனவே ஆட்சியாளர் செய்தா உம்மன் இருக்கிறதா இஸ்லாம் சொன்னோன்னு எங்க என்ன சொல்ல, இஸ்லாம் எங்கேயும் சொல்லல. அப்படி ஆட்சியாளர் ஒரு பிழை செய்தா பிழை. ஆனா எப்ப சொல்லணும் இதை? தேவையில்லாத நேரத்தில் சம்பந்தம் இல்லாத முறையில் ஆட்கள் கிளற அமைப்புல என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. இதுதான் விஷயம். மக்களை தூண்டணும் என்ற நோக்கத்தில் உதாரணமா ஒரு விஷயத்துல பிழை நடக்குது, இது பிழை, இது குர்ஆனுக்கு முரண், இது ஹதீஸுக்கு முரண், இதை பின்பற்றக்கூடாது, இது ஓகே. இதை விட்டுட்டு இதுக்கு புறம் நீங்க பொறுமையா இந்த நாட்டில் சரி வராதுன்னு அர்த்தம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போட்ட அர்த்தம் என்ன?
இது குர்ஆனுக்கு ஹதீஸுக்கு முரணோட சேர்த்து இன்னொரு நோக்கம் இருக்கு, என்ன செய்யுது இருக்குதுன்னு அர்த்தம். இதுதான் சிக்கல். இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் இது. அதே நேரம் மக்கள்கிட்ட பப்ளிக்கா சொல்றதுக்கு முன்னால இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சேன்டா, தனிப்பட்ட ரீதியாக உனக்கு பேசுறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குது, அவர் திருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்கின்றா. உண்மையிலே உலகத்துல என்ன செய்வாங்க, ஒரு நல்ல புத்திசாலி அதைத்தான் என்ன செய்வார், பயன்படுத்துவார். அறிஞர் சொல்றாரு, எனக்கு அல்லாஹு தாலா அங்கீகரிக்கப்பட்ட துவா ஒன்றை தந்தான்னு சொன்னா நான் ஆட்சியாளருக்கு தான் அந்த துவா கேட்பேன்டார். ஏனென்று சொன்னால் அவர் சீராகுவது என்பது அந்த சமுதாயத்துக்கே என்னது பெரிய ஒரு ஹைர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அறிஞர் என்ன செய்றார், சொல்லி காட்டுறார். இந்த பகுதிக்கு பின்னால மாதாமு யுசல்லூன், நம்ம வந்து அவரை ஆட்சியாளராக ஷரஇயத்தான ஆட்சியாளராக எதுவரைக்கும் ஏற்கணும்டா. இப்போ அவர் அடிக்கிறாரு, சொத்துக்களை பறிக்கிறாரு, அநியாயங்கள் நடக்குது, நம்ம கண்டிக்கிறோம், சரியா, ஆனால் ஆட்சிக்கு கிளம்பல, அப்படியே தான் இருக்கிறோம். இது எது வரைக்கும் என்றால் அவர்கள் தொழுகையை நிலைநாட்டும் காலம் வரைக்கும் அப்படின்றாங்க சொல்றாங்க. எது வரைக்கும்? மாதாமு யுசல்லூன். இதுல அதுக்குரிய ஹதீஸை கொண்டு வர இந்த மாதாமு யுசல்லூன் என்ற வார்த்தை இமாம் ஷாஃபியுடைய வார்த்தை, ஹதீஸ்லேயும் வருது, மா அகாமுசலாண்டு. இதுக்கு விளக்கம் சொல்றாரு அப்படின்னு சொன்னால் பாருங்க, ரசூலுல்லாஹ் அழகான ஒரு ஹதீஸ், சஹீஹ் முஸ்லிம்ல ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலாவது இலக்கம், ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலு. ஹியாரு அஇம்மதிக்கும், உங்களிலேயே சிறந்த ஆட்சியாளர்கள் யார் தெரியுமா? அல்லதீன துஹிப்பூனஹும் வ யுஹிப்பூனக்கும், நீங்களும் அவர்களை விரும்புவீர்கள், அவர்களும் உங்களை விரும்புவார்கள். நீங்களும் ரசூலுல்லாஹ் அவங்க உங்களை விரும்புவாங்கன்னு மட்டும் சொல்லல, நீங்களும் அவர்களை விரும்புவீர்கள், அவர்களும் உங்களை விரும்புவார்கள். வ யுஸல்லூன அலைக்கும் வ துஸல்லூன அலைஹிம், அவர்கள் உங்களுக்காக பிரார்த்தனை செய்வார்கள், நீங்களும் அவர்களுக்காக என்ன செய்வீர்கள், பிரார்த்தனை செய்வீர்கள். இதுதான் சிறந்த ஆட்சியாளருக்கான அடையாளம். வஷிராரு அஇம்மதிக்கும், உங்களை கெட்ட ஆட்சியாளர்கள் யார் தெரியுமா? அல்லதீன துப்கிதூனஹும், நீங்களும் அவர்களை வெறுப்பீர்கள், வயுப்கிதூனக்கும், அவர்கள் உங்களை என்ன செய்வார்கள், வெறுப்பார்கள். இது எப்பயும் சமமாக தான் நடக்கும். வெறுத்து விரும்புதல் ஒன்று என்ன செய்யாது, நடக்காது. விருப்பம்டா விருப்பம், வெறுப்பம்டா வெறுப்பு, ரெண்டு பக்கத்துல என்ன செய்யும், அதை ஷேர் ஆகிரும். வதல் அனூனஹும் வயல் அனூனக்கும், நீங்களும் அவர்களை சபிப்பீர்கள், அவர்களும் உங்களை சபிப்பார்கள். அப்படின்னா என்ன? ஆட்சியாளர் கட்டுப்படுறது உள்ளத்தால விரும்புன்ற அர்த்தம் அல்ல. மோசமான ஆட்சி என்றா மக்களை கிளர்ந்தல் செய்து அவற்றில் கொஞ்சம் நஞ்சம் நன்மை இல்லாமல் போகக்கூடாதுக்கான பொறுமையா இருக்கிறோமே தவிர உள்ளத்தால என்னது சாபமும் ஏச்சும் கவலையும் என்ன செய்யும் ஒரு மூமினுக்கு இருந்து கொண்டிருக்கும். கீழ யா ரசூலுல்லாஹ், அவர் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, அஃபலா நுனாபிதுஹும் பிஸ்ஸைஃப், அல்லாஹ்வின் தூதரே கெட்டவர்கள்டா வாள் எடுத்து போராடவான்னு கேட்கிறாங்க. கெட்டவர்கள்டா வெறுப்பும் லானத்தோட நிக்காம வாள் எடுத்து போராடவா அப்படின்னு கேட்கிறாங்க. ஃபகால லா, ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, இல்லை, மா அகாமு ஃபீகுமுஸ் ஸலா, உங்களில் அவர்கள் தொழுகையை நிலைநாட்டும் காலமெல்லாம். எல்லாம் அநியாயம் நடக்குது, ஆனா ஃபைவ் டைம்ஸ் தொழுகை வந்து என்ன செய்யுது, அப்படியே நிறைவேற்றப்படுகிறது. அதுல மிகவும் உறுதியாக அவர் என்ன செய்யறாரு, இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் நீங்க வந்து பொறுமையான செஞ்சுக்கங்க, இருந்துக்கங்க. அதாவது மூன்று விஷயங்கள் பாருங்க இதுல. ஒன்று, அவர்களுடைய தீமைகளை நம்ம கண்டிச்சுக்கிட்டு இருப்போம், விளங்கப்படுத்திக்கிட்டு இருப்போம். அதே நேரம் அவர்கள் தொழுகை நிலைநாட்டினா கட்டுப்பட்டுக்கன்னு என்ன செய்வோம், இருப்போம். அவருக்கு எதிராக கிளந்தருகின்ற வேலையை நம்ம என்ன செய்ய மாட்டோம், செய்ய மாட்டோம். சொல்லிட்டு சொல்லுவாங்க, அலாமன் வலிய அலைஹி வாலின், யாரா அவர் சொல்லாங்க சொல்றாங்க, ஒருவரை ஒருவர் பொறுப்பெடுத்து, அதாவது ஆட்சிக்கு வந்து ஒருவர் மீது ஒருவர் ஆட்சிக்கு வந்து, ஃபரஆஹு யஅதி ஷைஅன் மின் மஅசியத்தில்லா, அல்லாஹ்வுடைய அல்லாஹ் தடுத்த ஒன்றை அவர் செய்வதை இவர் கண்டால், மார்க்கத்துக்கு முரணான ஒன்றை செய்வதை இவர் கண்டுட்டான்னு சொன்னா, ஃபல் யக்ரஹ் மா யஅதி மின் மஅசியத்தில்லா, அவர் செய்யக்கூடிய அந்த பாவத்தை அவர் வெறுக்கட்டும். அவர் செய்றாரே அந்த பாவத்தை அவர் விரும்பட்டும் சொல்லல ரசூலுல்லாஹ், வெறுக்கட்டும். வலா யன்ஸிஅன்ன யதம் மின் தஆ, ஆனால் கட்டுப்படுதலை அவர் கலட்டிக் கொள்ள வேண்டாம். கட்டுப்பட பாவத்தை வெறுக்கட்டும், பாவத்தை கண்டிக்கட்டும், ஆனால் கட்டுப்படுகிறதை என்ன செய்யக்கூடாது, அவர் விளக்க வேண்டாம் என்றார். பாருங்க, ஒரு விஷயத்தை கண்டிப்பா நீங்க எல்லாம் மற்ற இடத்துல எல்லாம் என்ன பார்க்கலாம்னா, ஆட்சி தவறு செஞ்சா ஆட்சியை மாத்தணும் தான் அடுத்த கோஷம் இருக்கு. அதாவது கோடான கோடி செலவழிச்சு ஆவும் நடந்து நாட்டில் அதெல்லாம் ஒட்டி ஒரு ஆட்சி வந்துடும். அவன் ஒரு சின்ன ஊழல், நம்ம நாடுகளை வச்சு நடத்திடப்படாது, வளமையாவே ஊழல். சரியா நான் சொல்றேன், ஒரு ஊழல் நடந்துட்டுன்னு வைங்களேன், ஊழல் ரைட், ஆட்சியை மாத்து. முதல் முடிவு என்ன, உடனே ஆட்சியை மாத்து. அதை சரி செய்ய முடியுமா, திருத்த முடியுமா, மாற்ற முடியுமா, பேச்சு அதெல்லாம் எதுவுமே என்னது இல்லை. ஜனநாயகம் சொல்ற இடங்களையே உடனே அடுத்த ஆளை கொண்டா இது நடக்குமா, இது அடுத்த ஆள் என்னது அடுத்த செக்ஷனுக்கு என்ன செய்வான், வருவான். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கடா, தீமையை கண்டீங்க, பாவத்தை கண்டீங்க, ஆனால் வலி அந்த கட்டுப்படுதலை என்ன செய்ய வேண்டாம், எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்றாங்க. இது அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு சரியான வடிவத்தில் பார்த்தார்கள் என்பதற்கான ஆதாரம். பாவம் செய்யறானா அவனுக்கு எதிராக கிளம்புனா கவாரிஜ். பாவம் செய்யறானா ஆளை என்ன செய்ய ஆட்சியாளர் தூக்கு என்று சொல்றது ஹுரூஜியத்தான ஒரு கொள்கைன்னு இங்க தான் சொல்றோம். ஹுரூஜியத்தான கொள்கை எதல்ல, கண்டிக்கிறது ஹுரூஜியத்தான கொள்கை இல்லை. பிழை என்று சொல்றது ஹுரூஜியத்தான கொள்கை அல்ல. வல் உலாத்து, அதாவது இமாம் ஷாஃபியுடைய அடுத்த வார்த்தை, வல் உலாத்து லா யுஹ்ரஜு அலைஹிம் பிஸ்ஸைஃப், ஆட்சியாளர்களுக்கு எதிராக ஆயுதம் தூக்கப்படக்கூடாது. இந்த நிபந்தனை, அவர்கள் தொழுகை நிலைநாட்டும் காலமெல்லாம் ஆட்சியாளர்களுக்கு எதிராக ஆயுதம் தூக்கக்கூடாதுன்னு சொன்னது யாரு? இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள். இப்ப இதுல அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு சஹீஹ் சஹீஹ் புகார்ல வரக்கூடிய ஒரு செய்தி அவர் பதிவு செய்கிறாரு, ஏழாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது இலக்கம். இல்லா அன் தரவு குஃப்ரன் பவாஹன் இந்தக்கும் மினல்லாஹி ஃபீஹி புர்ஹான் ஃபீஹி புர்ஹான். நீங்கள் ஒரு ஆட்சியாளருக்கு எதிராக யுத்தம் செய்வதாக இருந்து அவரை நீக்குவதாக இருந்தால் தெளிவாக உங்களிடத்திலே அவர் குஃப்ர் செய்தார் என்பதற்கு இறைவன் புறமிருந்து ஒரு ஆதாரம் இருந்தால் நீங்க என்ன செய்யலாம், அவரை நீக்கலாம். இப்ப ரெண்டு நிபந்தனை, தொழுகை அவர்கள் நிலைநாட்டணும், குஃப்ர் என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. அந்த குஃப்ர் எப்படிப்பட்ட குஃப்ரா இருக்கணும்? ஆ ஆட்சியாளர் வந்து சூனியம் செஞ்சுட்டார், என்ன kaafir, அவருக்கு எதிராக கிளம்பு அப்படின்னு என்ன செஞ்சிடக்கூடாது, சொல்லிடக்கூடாது. ஆட்சியாளர் சூனியத்தை நம்புறாரு, ஆட்சியாளர் அது குஃப்ருன்னு சொல்றாங்களா இல்லையா, ஆட்சியாளர் சூனியத்தை நம்புறாரு, இப்ப என்ன தவறு, kaafir. அப்படி இப்படி இல்லை. அந்த குஃப்ருக்கு எப்படி இருக்கணும்டா, நேரடி ஆதாரம் குர்ஆன்ல, நேரடி இறைவன் திட்ட தெளிவாக, அதாவது இந்த இஸ்லாமிய உம்மத்தை அது குஃப்ருன்னு என்ன செய்யும் சொல்லும், சொல்ற அமைப்பிலான ஒரு ஆதாரம் இருக்கணும். உண்டு. அந்த குஃப்ருக்குரிய மூணு சிஃபத்தை பாருங்க. அது பாவமாக இருக்கக்கூடாது, வெறும் பாவமாக இருக்கக்கூடாது, குஃபுராக இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது, அந்த குஃபுருக்கு நேரடி ஆதாரம் என்ன செய்யணும், குர்ஆன்லையும் சுன்னாலையும் இருக்கணும். ரெண்டாவது, அது வெளிப்படையாக விளங்குற குஃபுராக இருக்கணும். ஓ, இப்ப ஆட்சியாளரை பார்த்து இன்னொரு ஆளுக்கு தொழு வெட்டிக்கிறார், குஃபுரா இல்லையான்னு என்னது எடுத்துடக்கூடாது. விளங்கிட்டா? தெளிவான, அதாவது மிக தெளிவாக விளங்கக்கூடிய ஒரு குஃபுராக அது இருக்க வேண்டும். அல்லாஹ் அல்லாதவர் மீது அவர் செஞ்சிட்டாரு, சத்தியம் பண்ணிட்டாரு, தெரியாம செஞ்சாரா, தெரிஞ்சு செஞ்சாரா, ஏன் செஞ்சாரு, எதுக்கு ஒண்ணுமே விளங்காது அதுல. எனவே இந்த மாதிரி இருக்கக்கூடாது. யூடியூப்ல பார்த்து போட்டு இறங்கிடக்கூடாது. விளங்கிட்டா? குஃபுர் ரெண்டு பேர்ல என்னது, ஓ குரோச போட்டாரு, ரைட், யூடியூப்ல வந்தாச்சு என்னது, அதுல இறங்கிடக்கூடாது. அப்ப புரிஞ்சுக்கொள்ளணும் ஆதாரம் என்ன, பவா மிக தெளிவாக என்ன செய்யணும், அது இருக்கணும். அப்ப பாருங்க, முதல் நிபந்தனை தொழுகை அவர்கள் நிலைநாட்டணும். இரண்டாவது, அது இருக்கக்கூடிய குஃபுர் ஒன்று நடந்ததுன்னா அந்த குஃபுர் இந்த மூணு பண்புகளோட என்ன செய்யணும், இருக்கணும். அடுத்து